கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதை விட தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதையே நாங்கள் இன்றைக்கு பெருமையாக நினைக்க வேண்டும், எண்ண வேண்டும். ஏனென்று சொன்னால், நாங்கள் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற பொழுது நாங்கள் யாருமே வந்து பாவம் செய்கிறதில்லை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய தேவன் வந்து பாவம் செய்யாதவர், ஒரு பாவம் அறியாதவர். அப்போ அவருடைய வித்து எங்களுக்குள்ளே இருக்கிறதுனால, நாங்கள் அவரால் படைக்கப்பட்டதுனால, அவரால் பிறக்கப்பட்டதுனால நாங்கள் வந்து பாவம் செய்கிறதில்லை. அப்போ பாவம் செய்கிற ஒவ்வொருத்தனும் வந்து பிசாசினால உண்டாக்கப்பட்டவன். ஏனென்று சொன்னால் ஆதி முதல் பிசாசானவன் பாவம் செய்து கொண்டிருக்கிறான். அப்போ அவனுடைய பாவத்தை, அந்த பாவ கிரியைகளை அழிக்கிறதுக்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். அப்போ இதை நாங்கள் வேதத்தில் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் நாங்கள் பார்க்குற பொழுது அதை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்போ பிசாசானவன் இன்றைக்கு எங்களுக்குள்ள எப்படி கிரியை செய்கிறான் பார்த்தீங்களா? நாங்கள் பாவம், எங்களை பாவம் செய்ய தூண்டுகிறதே இந்த பிசாசு தான். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள், தேவனால் பிறக்கப்பட்ட யாருமே பாவம் செய்கிறதில்லை. அப்போ தேவன் அதையும் விரும்புறதில்லை. அப்போ ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னால், உன்னை நேசிப்பது போல் நீ பிறரை நேசி என்று சொல்லியிருக்கிறாரு. ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று சொல்லியிருக்கிறாரு. அப்போ இதுகள் அவருடைய கட்டளை, அவர் நமக்கு விட்ட கட்டளை, அவருடைய கற்பனைகள். அப்போ அப்படி சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு ஒரு பாவம் செய்யாத மனிதர், ஒரு பாவம் செய்யாதவர் இன்றைக்கு எங்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தாரே, அது அன்பு. இன்றைக்கு உலக மனுஷங்களை நீங்கள் பார்க்கிற பொழுது எத்தனையோ பேர் வந்து சொல்லிக் கொள்கிறார்கள், நான் உனக்காக உயிரை தருவேன், உனக்காக அதை செய்வேன், இதை செய்வேன் என்று. ஆனால் யாரும் எங்களுக்காக உயிர் கொடுப்பதில்லை. ஆனால் எங்களுக்காக உயிரை கொடுத்தது எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஹல்லேலூயா. அவரே உண்மை உள்ளவர். அவருடைய அன்பு நேற்றும் இன்றும் என்றும் மாறாததா மாறாததாக இருக்கிறது. அப்போ அவருடைய அன்பே உண்மையான அன்பு. நாங்கள் வேதத்திலே ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது, அவர் தம்முடைய ஜீவனை நமக்கென்று கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். ஆமேன். அப்ப ஆண்டவர் வந்து இன்றைக்கு எங்களுக்காகத்தான் தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அப்ப பாருங்க, எவ்வளவு எங்க மேல ஒரு பாசம், ஒரு அன்பு வச்சிருக்கிறாரு. அப்ப அதனால தான் இன்னைக்கு எங்களுக்காக உயிரை கொடுத்தாரு. எந்த ஒரு மனுஷனும் உங்களுக்காக உயிரை கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்ப ஆண்டவரால் பிறக்கப்பட்ட நாங்களும் மற்றவங்க மேல அன்பா இருக்கணும். அதுதான் சொல்லியிருக்கிறாரே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள், உங்களை நேசிப்பது போல பிறரையும் நேசிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்ப அவருடைய கற்பனைகளில், அவருடைய அந்த வார்த்தைகளின்படி நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமா நாங்களும் அவரை போல் வாழலாம். ஏன்னு சொன்ன ஆண்டவர் வந்து ஒரு பாவம் செய்யாதவர், ஒரு தப்பு செய்யாதவர், அவர் நேர்மையான நல்ல வழியில நடந்தார். அப்ப அவருடைய பிள்ளைகளாகிய நாங்களும் வந்து அவரை போல நடக்கணுமே தவிர இந்த பிசாசானவன் கொண்டு வருகிற இந்த சூழ்ச்சிகள், தந்திரங்கள், இதுகளால் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு விழுந்து விடக்கூடாது. பிசாசினுடைய பக்கம் நாங்கள் விழுந்து விடக்கூடாது, சாய்ந்து விடக்கூடாது. அவன் ஒவ்வொரு நாளுமே வந்து பாவம் செய்து கொண்டிருக்கிறான். அப்போ அவனுடைய அவனால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இந்த பாவம் செய்து கொண்டிருக்கிற மனிதர்களும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் பிசாசினுடைய பிள்ளைகளுக்குமே நாங்கள் யாருன்றதை அறிந்து கொள்ளக்கூடியதாக, காணக்கூடியதாக இருக்கும். பாவம் செய்கிற யாவருமே பிசாசால் உண்டாக்கப்பட்டவர்கள். அப்போ நாங்கள் இன்றைக்கு தேவனால் பிறக்கப்பட்டவர்கள் யாருமே பாவம் செய்கிறதில்லை. இன்றைக்கு நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் உங்களை இன்றைக்கு ஆராய்ந்து பார்க்கிற பொழுது தெரியும், நீங்கள் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்களா அல்லது பிசாசினால் உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்களான்னு சொல்லி உங்களை நீங்கள் இன்றைக்கு ஆராய்ஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். நீங்கள் பாவம் செய்கிறீங்களா என்று சொல்லி நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். அதே போல் மற்றபடி நீங்கள் பார்க்கிற பொழுது நியாயப்பிரமாணத்தை மீறுகிறவன் பாவம் செய்கிறான். அப்போ இந்த நியாயப்பிரமாணத்தை மீறுறதே பாவம்தான் இல்லையா? அப்போ பாருங்க, ஆண்டவர் பிள்ளைகள் வந்து நியாயப்பிரமாணத்தை மீறுவாங்களா? மீற மாட்டான். அப்போ பிசாசால உண்டாக்கப்பட்ட யாவருமே பாவம் செய்து கொண்டு தான் இருப்பான். ஏன்னு சொன்னால் அது பிசாசு. அப்போ பிசாசு வந்து பாவம் செய்கிறவன் தான் பிசாசு. அப்போ அதனால தான் இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நிறைய போராட்டங்கள், உபத்திரவங்கள், பிரச்சனை எல்லாம் வாரதே இந்த பிசாசு தான். பாவத்துக்குள்ளே நம்மளை உளுத்தாட்டுறதுக்காக இந்த பிசாசு போடுற தந்திரங்கள் தான் இந்த காரியங்கள் எல்லாமே. அப்போ நாங்கள் இன்னைக்கு யாருமே எல்லாருமே அவதானமாக இருக்க வேண்டும். பிசாசினுடைய தந்திரங்களை அறிந்திருக்க வேண்டும். நாங்கள் நாங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். அவதானம், ஜாக்கிரதையாக இருங்கள். இல்லைன்னு சொன்னால் பிசாசினால் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு விடுவோம். நாங்கள் பாவ காரியங்களுக்குள் இழுத்து செல்லப்பட்டு விடுவோம். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் இது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கான காலம் இந்த காலம். எல்லாருமே விழித்திருந்து ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், விழித்திருந்து ஜெபம் பண்ண சொல்லி. அவருடைய வார்த்தைகளின்படி நாங்கள் நடப்போம். அப்போது நாங்கள் இந்த பாவ காரியங்களுக்குள்ளிருந்து விடுபடுவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.